அழுக்கு குளத்தில் இருக்கும் தாமரை இலையைப் போன்ற வாழ்க்கையை வாழுங்கள். அசுத்தமான குளத்தில் இருந்தாலும் அது எதையும் உறிஞ்சுவதில்லை. நாமும் அப்படித்தான். நீங்கள் எங்கு சென்றாலும் ஏதோ ஒன்று உங்கள் மனதை பாதிக்கிறது. சமீபத்தில் ஐதராபாத்தில் உள்ள ஒரு குளத்தை பார்வையிட சென்றிருந்தோம். குளத்தை சுத்தம் செய்யுமாறு எங்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஏனெனில் அக்குளத்தைச் சுற்றியுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் இந்த குளத்தில் கழிவு நீரை அதிக அளவில் வெளியேற்றி வந்தன. முன்பு அது நல்ல குளமாக இருந்தது. மக்கள் அதில் நீந்துவார்கள், அந்த தண்ணீரை குடிப்பார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இப்போது அது முற்றிலும் சுவாசிக்க முடியாத பகுதியாக உள்ளது. எனவே ஆணையர், SMDA ஆணையர் கேட்டார், நீங்கள் எங்களுக்கு உதவ முடியுமா? நான் சொன்னேன், எங்களால் உங்களுக்கு உதவ முடியாது. இந்த கழிவு நீர் வெளியேற்றத்தை முதலில் தடுத்து நிறுத்த வேண்டும். பிறகு நாங்கள் அதை சுத்தம் செய்யலாம். நீங்கள் அதை சுத்தம் செய்யலாம், ஆனால் நீங்கள் அதை மீண்டும் கெடுக்கப் போகிறீர்கள். இந்த ஏரியை எப்படி அழகாக வைத்துக் கொள்ளப் போகிறீர்கள்? நம் வாழ்க்கையிலும் அப்படித்தான் நடக்கிறது. நாம் நமது சித் ஏரியை, நமது உணர்வு நிலையை தூய்மையாக வைத்திருக்கிறோம். நீங்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறீர்கள். எப்படியாயினும் நீங்கள் ஒரு தூய்மையான நிலையை அடைகிறீர்கள். ஆனால் மீண்டும் மாசடைகிறீர்கள். சிறு குழந்தைகளைப் போல அம்மா குளிப்பாட்டுகிறார். பிறகு அவர்கள் மீண்டும் வெளியே போய் அழுக்கடைகிறார்கள். அது தொடர்ந்து கொண்டே செல்கிறது. இது ஒரு சலிப்பூட்டும் செயல். எனவே யோகாவானது மாசுகளை உறிஞ்சாத வகையில் நம் மனதை எவ்வாறு தயார் செய்வது என்பதையும் நமக்கு கற்பிக்கிறது. நான் அமர்ந்திருக்கும் இந்த துணி கூட திஸ்கா. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு பாலிமர் ஸ்ப்ரே உள்ளது. அதன் மீது தெளிக்கிறார்கள். அதன் பிறகு நீங்கள் அதன் மீது தண்ணீரை ஊற்றினாலும் அல்லது சிறிது சூப் ஊற்றினாலும் அது உறிஞ்சப்படாது, அது வெளியேறுகிறது. கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் இதை பற்றி பேசுகிறார். ஸ்தித பிரக்ஞா நிலை. உங்களுக்கு அத்தகைய பிரக்ஞா இருக்கிறது என்றால் உங்கள் விவேகம், உங்கள் புத்திசாலித்தனம் அவ்வளவு உயர்ந்த நிலையில் உள்ளபோது அது விஷயங்களை உள்வாங்காது. அதாவது நீங்கள் நிறைய உறிஞ்சுகிறீர்கள், ஆனால் உங்களால் அதை வடிகட்ட முடியும். அவர் விவரிக்கும் மற்றொரு வழி, அழுக்கு குளத்தில் இருக்கும் தாமரை இலையைப் போன்ற வாழ்க்கையை வாழுங்கள்.
அசுத்தமான குளத்தில் இருந்தாலும் அது எதையும் உறிஞ்சுவதில்லை. நாமும் அப்படித்தான். நீங்கள் எங்கு சென்றாலும் ஏதோ ஒன்று உங்கள் மனதை பாதிக்கிறது. உங்கள் வரவேற்பறையில் நீங்கள் அமைதியாக அமர்ந்திருக்கும் போதும், உங்கள் மனைவி டிவி பார்த்து கொண்டிருக்கும் போதும் கூட டிவியில் ஏதோ நிகழ்ச்சி நடக்கிறது. நீங்கள் எப்படியோ அதை கிரகித்துக் கொள்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும் உங்களுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று. எந்த திரைப்படம் நடந்து கொண்டிருந்தாலும் அது உங்களை பாதிக்கிறது. சில சமயம் நல்ல திரைப்படம் பார்த்துவிட்டு வீட்டுக்கு வந்து உங்களை நீங்களே சுத்திகரிப்பு செய்து கொள்ள முனையும் போது அந்த முழு படமும் உங்கள் மனதில் ஓடும். எனவே அந்த திறனை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சரி, நான் படம் பார்த்தேன், அதை சாட்சி பாவத்தில் பார்ப்பது போலானது. வீட்டிற்கு வாருங்கள், இனி நீங்கள் அதன் பகுதியாக இல்லை. நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொண்டீர்கள், அது அவ்வளவுதான். அதை தியேட்டரிலேயே விட்டுவிடுங்கள். இது உங்கள் வரையறுக்கப்பட்ட சிபியுவை ஆக்கிரமிக்க அனுமதிக்க வேண்டாம். எனவே yoga ஒரு வகையில், குறிப்பாக தியானம், தற்காப்பு வாழ்க்கை முறையை எவ்வாறு வாழ்வது என்பதை நமக்கு கற்பிக்கிறது. மேலும் தெரிந்தோ தெரியாமலோ எதையாவது உள்வாங்கியதை நாம் சுத்திகரிப்பு செய்கிறோம். ஆகவே நீங்கள் எப்போதும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள்.